எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. பணவரவுக்காக நம்ம முன்னோர்கள் சொல்லி கொடுத்த பரிகாரத்தை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல பெரும்பாலானவங்க இந்த பண கஷ்டத்தால அவதிப்படுறாங்க. விவரிச்சு சொல்ல முடியாத அளவுக்கு பண கஷ்டத்துல அனுபவிக்கிறாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு பணமும் கிடைக்கிறதில்ல. கடன் கடன் எந்த திசை திரும்பினாலும் கடனாளியாவே இருக்கிறாங்க. தன பிராப்திங்கிறது இன்னைக்கு இருக்கிறவங்க கிட்ட பெரும்பாலானவங்க கிட்ட இல்ல. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த எளிய முறையில பண வரவுக்கான பரிகாரங்களை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். இதுல முதலாவதா சொல்லப்படுறது ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்குது. ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை இல்லாம போனா மனம் போன போக்குல வாழ்க்கையை வாழ்றவங்க கிட்ட குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னாடி தனலட்சுமி தங்குறதில்ல. அதோட மீண்டும் அந்த வீட்டுக்கு வரதையும் விரும்ப மாட்டா. இதுதான் தரித்திரம்னு சொல்லுவாங்க. இவங்கள தான் தனப்பிராப்தி இல்லைன்னு சொல்லுவாங்க. இவங்க பசுவோட கோமியத்தை நாளாந்தம், அதாவது வாரம் ஒரு முறையாவது கொஞ்சமா சேகரிச்சு எடுத்து வந்து குளிக்கிற நீர்ல கலந்து நீராடணும். அதுக்கு பின்னாடி அதனை வீடு முழுவதுமே, குறிப்பா வீட்டோட ஒவ்வொரு மூலையிலுமே இதை தெளிக்கணும். தொடர்ந்து 45 நாட்கள் விடாம செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்ககிட்ட கோபிச்சு கொண்டு வெளியே போன தனலட்சுமி இரக்கம் காட்டியா மீண்டும் உங்க வீட்டுக்கு வருவா, அருளும் தருவா, பணவரவை உண்டாக்க செய்வா. அதே மாதிரி எவர் ஒருவரோட ஜாதகத்துல லக்கணத்துக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரன் நீச்சமாகவோ பகையின்றோ இருக்கிறார்னா அவரை கண்டறிஞ்சு அவரோட கையால சுக்கிர ஓலையில கொஞ்சமா பணத்தை வாங்கிக்கங்க. அன்னையிலிருந்து உங்களுக்கு சுக்கிர தசை தான். பணவரவு வர்றது நிற்காம தொடரும். அந்த மாதிரி நபர்களை கண்டறியறது கடினம்னா ஜோதிட நிபுணர்கள் சொல்லி வச்சாவது அதை உதவ சொல்லலாம். அதே மாதிரி நீங்க இறை நம்பிக்கை கொண்டு ஒவ்வொரு இந்து திருவிழாவையும் வெகு விமர்சையா கொண்டாடுங்க. வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிர ஓரையில மொச்ச சுண்டலை மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமா வச்சு பூஜை செஞ்சு அதை உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் மட்டும் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் எல்லோருக்குமே பணப்புழக்கம் அதிகரிக்கும், நட்பு வட்டமும் பெரிதாகும். அவங்க ஊடா பணவரவு வந்துகிட்டே இருக்கும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமைகள்ல பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய தாயாருக்கு அபிஷேகம் செய்யறதுக்காக பசும்பாலை வழங்கிட்டு வாங்க. மேலும் அம்பாள் அணியறதுக்காக பச்சை வண்ணத்துல வளையல வாங்கி தரலாம். இதை நீங்க தொடர்ந்து செஞ்சா பணம் தடையில்லாம வர தொடங்கும். வேறு சிலருக்கு வெள்ளிக்கிழமைகள்ல சுக்கிர ஓரையில பசும்பால வில்வ மரத்துக்கு ஊற்றிட்டு வரலாம். தொடர்ந்து 24 வாரங்கள் தவறாம வெள்ளிக்கிழமைகளை இதனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சூட்சம் ரீதியா தடைப்பட்டு இருக்கக்கூடிய தனவரவு வெள்ளம் மாதிரி திடீர்னு வர தொடங்கும். அதே மாதிரி குடும்ப பெண்மணிகள் உங்களோட இடது கையில் இருக்கிற சுண்டு விரல்ல வெள்ளியிலான மோதிரத்தை அணிய தொடங்குங்க. தனவரவும் அதிகரிக்கும். அதே மாதிரி இரவு நேரத்துல முழு பாசிப்பருப்பை வெள்ளம் கலந்த நீர்ல ஊற வச்சிடணும். அதன் மறுநாள் காலையில பறவைகளுக்கும் பசுவுக்கும் நீங்க தொடர்ந்து அளிச்சுட்டு வரணும். இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றப்ப எதிரிகளால மறைமுகமா தடை ஏற்பட்டிருக்கக்கூடிய செயல்கள் கூட பணவரவு மீதான மாய தடையெல்லாம் உடைஞ்சி பணம் வர தொடங்கும்.
மேலும் ஒரு சில வீடுகள்ல எவ்வளவுதான் சம்பாரிச்சாலும் வீட்டுல பணம் தங்காம செலவாகிட்டே இருக்கும். வர வேண்டிய பணம் வராம தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். பணம் வர்றதுக்கு பதிலா கரைஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். இதனால வீட்டுல நிம்மதி இல்லாத சூழ்நிலை, இறுக்கமான சூழ்நிலை இருக்கும். இந்த நிலை மாறுறதுக்கு வீட்டுல சில எளிய வழிமுறைகளை பின்பற்றிட்டு வந்தாவே பணம் வந்துகிட்டே இருக்குங்க. பண பிரச்சனைங்கிறது பலருக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை தான். பண வரவுல தடை, அனாவசிய செலவு, இதையெல்லாம் அவசரப்படுறதுல சில எளிய வாஸ்து குறிப்புகளை நாம பின்பற்றினாவே சிறப்பான பலன்களை பெற முடியும். பொதுவா பரிகாரம்னா பலரும் ஒரு சில நாட்கள் செஞ்சுட்டு பலன் கிடைக்கல, எதுவும் நடக்கல, எதுவும் மாறலைன்னு அதை கைவிட்டுறாங்க. ஆனா இந்த ஒரு பரிகாரம் தொடர்ந்து நீங்க 90 நாட்கள் செஞ்சுட்டு வந்தா போதும், முழுமையான பலன் கிடைக்கும். அதே மாதிரி பணம் வர்றதுக்கு சில எளிய வழிமுறைகளும் இருக்குது. இது வீட்டிலையும் சரி, வியாபாரம் செய்யற இடத்துலையும் சரி தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தா ஏராளமான நல்ல பலன்களை பெற முடியும். மேலும் நீங்க வீட்டுல அமங்கலமான வார்த்தைகளை பேசாதீங்க, சண்டை வாக்குவாதங்களை செஞ்சுக்கிட்டே இருக்காதீங்க. அதே மாதிரி சமையல் அறையை எப்போதுமே சுத்தமா வச்சிருக்க பாருங்க. சமைத்த பாத்திரம், குப்பைகளை உடனடியா நீங்க அகற்றிடணும். அதே மாதிரி சாப்பிட்டு முடிச்சதுமே அந்த இடத்தை தண்ணீர் தெளிச்சு தொடச்சி சுத்தம் செய்யணும். மேலும் பணவரவு குறைவா இருக்கிற இடத்துல கடல் நீரை கொண்டு வந்து தெளிச்சு விட்டு வழக்கம் போல வீட்டை துடைக்க ஆரம்பிக்கலாம். இல்லைன்னா கல் உப்பை நீங்க தொடர்ந்து தெளிச்சிட்டு வர்றது மூலமா, வழக்கம் போல வீட்டை தொடச்சிட்டு வர்றது மூலமா செல்வம் வீட்டுல தங்கும். கண் திருஷ்டி மாதிரி பரிகாரங்கள்லாம் வீட்டை விட்டு வெளியேறும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி மாதிரி நாட்கள்ல கண்டிப்பா பூசணிக்காய், தேங்காய், எலுமிச்சையை உடைக்கணும். சுத்தமான தண்ணீர்ல மஞ்சள் கலந்து வீட்டுல அடிக்கடியும் தெளிச்சிட்டு வரலாம். வீட்டுல துர்நாற்றம் இல்லாம நல்ல மனம் நிறைஞ்சிருக்கும்படி பாத்துக்கிறது அவசியம். பச்சை கற்பூரத்தை பணம் வைக்கிற இடம், பூஜை அறை இந்த மாதிரி இடங்கள்ல வைக்கணும். ஒரு சின்ன காகிதத்துல மடிச்சு பாக்கெட்டிலும் வச்சுக்கலாம். அதே மாதிரி பச்சை கற்பூரம், ஏலக்காய், கிராம்பு இது மூணையுமே ஒரு சின்ன டப்பாவில போட்டு வீட்டுல 4 மூலையிலுமே வைக்கணும். ஒரு கண்ணாடி டம்ளர்ல தண்ணீர் நிரப்பி அதுல புள்ளி இல்லாத எலுமிச்சம்பழத்தை போட்டு வச்சுக்கலாம். மேலும் மனம் இறுக்கமா இருக்கிறது மாதிரியும் மனசுக்கு சங்கடமா இருக்கிற மாதிரியும் தோணுனா, பணம் முடக்கமா இருக்கிற மாதிரி உணர்ந்தா சிவப்பு நிற செல்லோட்டப்பை வாங்கி சதுர வடிவுல வீட்டுல ஒட்டி வைங்க. அதே மாதிரி ஒரு செம்பு பாத்திரத்துல தண்ணீர் ஊற்றி வச்சு அதுல ஒரு சில துளசி இலையை போட்டு வச்சு அந்த தண்ணீரை குடிச்சிட்டு வாங்க. முக்கியமா சொல்லப்படுற விஷயம் என்னன்னா, பெண்கள் மகாலட்சுமியோட அம்சங்கிறது தான். ஒரு வீட்டுல பெண்கள் மகிழ்ச்சியா இருந்தாவே அந்த வீட்டுல செல்வம் எளிதில சேரும். யார் ஒருத்தர் தன்னோட மனைவி குழந்தைகளை மகிழ்ச்சியா வச்சிருக்கிறாங்களோ அவங்கள தேடி செல்வம் வர தொடங்கும். இது பலரோட வாழ்வியல நிரூபிக்கப்பட்ட உண்மையா பார்க்கப்படுது. வந்த செல்வத்தை மதிக்கணும், வராத செல்வத்தை நினைச்சு ஏங்க கூடாது. அதனால மகிழ்ச்சியா இருக்க பாருங்க.
மகாலட்சுமி வீடு தேடி வருவா. அதே மாதிரி வளையலும் பொட்டும் பெண்கள் மங்களகரமா இருக்க வேணுங்கிறது தான் முக்கியம். பூ வைத்து பொட்டு வச்சு இருக்கிறது பெண்களுக்கு தான் அழகு. பெண்கள் நெத்தியில பொட்டு வைக்காம பூஜை செய்யக்கூடாது. பெண்கள் வளையல் அணியாம எதையுமே பரிமாறவும் கூடாது. பெண்கள் மூக்குத்தி, வளையல், மெட்டி இது அணியாம இருக்கக்கூடாது. தங்கன்னு சொல்லப்படுற சொர்ணம் மகாலட்சுமியோட அம்சங்கிறதால இதை இடுப்புக்கு கீழே பெண்கள் அணியவே கூடாது. அதிகமா கிழிஞ்ச துணிகளை உடுத்தக்கூடாது. துணிமணிகளை உடுத்திக்கிட்டே தைக்கவும் கூடாது. உப்பை தரையில சிந்தக்கூடாது. அரிசி கழுவுறப்பையும் தரையில சிந்தக்கூடாது. அதே மாதிரி பணம் அதிகம் சேரணும்னு நினைச்சீங்கன்னா செந்தாமரையில அமர்ந்துக்கக்கூடிய தெய்வங்களை வழிபடுறது அவசியம். இதனால பணம் பெருகும். செவ்வாய்க்கிழமைகள்ல செவ்வரளி மலரை கொண்டு முருகனை வழிபட்டா காரிய தடைகள் நீங்கி வளம் பெருகுன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி கோவில்ல லட்சுமி மீது வைத்த தாமரை மலரை கொண்டு வந்து பச்சை பெட்டில வச்சு மடிச்சு பணப்பெட்டியில வச்சா பணம் சேரும். சொர்ணகர்ஷா பைரவருக்கு தூய பன்னீர்ல அவங்கவுங்க பிறந்த தினத்துல அபிஷேகம் செஞ்சிட்டீங்கனாலும் பணம் தடையில்லாம வந்து சேரும். மேலும் முக்கியமானதா சொல்லப்படுறது அன்னதானம். சம்பாதிக்கிறதுல ஒரு தொகையாவது சேர்த்து அதை அன்னதானத்துக்கு செலவிட பாருங்க. அன்னதானம் செஞ்சா 5 மடங்கு பலன் நம்ம கிட்ட வந்து சேரும். பசுக்களுக்கு ஒரு பழமாவது வாங்கி கொடுத்தாலே கோடிய புண்ணியம் தேடி வரும். பசுவுடன் கூடிய கன்றுக்கு உணவளிச்சா சகல செல்வங்களும் வந்தடையும். ஒருத்தருக்கு பணம் கொடுக்க வேணும்னு நினைச்சீங்கன்னா வாசல் படியில நின்னு பணம் கொடுக்கவே கூடாது. கொடுப்பவரும் வாங்குவரும் வாசல் படிக்கு உள்ள இருந்து கொடுக்கறதோ வாங்குறதோ செஞ்சுக்கணும். செல்வம் நிலைக்க விருத்தி அடைய பணம் கொடுக்கல் வாங்கல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில நடக்கிறது தான் நல்லது. கொடுப்பவருக்கு பணம் திரும்பவும் கிடைக்கும். வாங்குறவரால பணத்தை திரும்பவும் கொடுக்க முடியும். திரும்ப கொடுக்கறது செவ்வாய் ஹோரையில நடந்தா நல்லது. அதே மாதிரி ஊறுகாய் அவசியமா பார்க்கப்படுது. எந்த வீட்டுல சாப்பாட்டுக்கு ருசியா ஊறுகாய் இருக்குதோ அந்த வீட்டுல வறுமை இருக்காது. அதனால உங்க வீட்டுல எப்போதுமே பலவிதமான ஊறுகாய் குறைவில்லாம இருக்க பாருங்க. மளிகை சாமான் வாங்குறப்பவே கூடவே ஊறுகாயும் சேர்த்துக்கங்க. அதே மாதிரி மஞ்சள் கிழங்கு நம்முடைய வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களுக்கு குங்குமமும் தண்ணீரும் அவசியமா தரணும். அவங்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுக்கறதால பல ஜென்மங்கள் செஞ்ச பாவங்கள் விலகி பாக்கியங்களும் பொருளும் சந்தோஷமும் பெருகும். வீட்டுல சுமங்கலியா இருந்த பெண்களை நினைச்சு மஞ்சளா பிடிச்சு அவங்கள நினைச்சு வழிபட்டீங்கன்னா சகல தோஷங்களும் விலகி குடும்பத்துல முன்னேற்றம் ஏற்படும். செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். முழு பாசிப்பருப்பை வெள்ளம் கலந்த நீர்ல ஊற வச்சு அதை பறவைக்கும் பசுவுக்கும் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா தொடர்ந்து செஞ்சுட்டு வரதாலையும் பணத்தடைகள் நீங்கும். மேலும் நம்முடைய வீட்டுல எத்தனையோ கடவுள் படங்கள் இருக்கும். மனசுக்கு பிடிச்ச தெய்வம், குல தெய்வம், இஷ்ட தெய்வம்னு பல தெய்வங்களோட படங்களை வச்சு வழிபட்டு வருவோம். அதுல செந்தாமரை மீது அமர்ந்திருக்கக்கூடிய மகாலட்சுமி படத்தை வச்சு வழிபட்டா பணவரவு அதிகரிக்கும். சங்கட சதுர்த்தி நாள்ல விநாயகரை வழிபட்டு வந்தீங்கன்னா செல்வம் பெருகும். அதுவும் கற்பக விநாயகர் 1008 அருகம்புல் கொண்டோ இல்லைன்னா 21 அடி அருகம்புல் நில மாலை சாத்தியோ வணங்கி வந்தீங்கன்னா தொழில லாபம் அதிகரிக்கும், செல்வமும் பெருகும். அதே மாதிரி அரச மரத்தடியில அமர்ந்திருக்கக்கூடிய விநாயகரை வெள்ளிக்கிழமைகள்ல வழிபட்டு வந்தீங்கன்னா பண வரவு அதிகரிக்கும். 11 அகல் விளக்கு தீபம் ஏற்றி 11 முறை வலம் வந்து வணங்குங்க. அதே மாதிரி இரட்டை பிள்ளையாருக்கு ரோகிணி நட்சத்திரத்தன்னைக்கு சந்தன காப்பு செஞ்சு வழிபட்டா கடன் பிரச்சனை தீரும். செவ்வாய்க்கிழமைகள்ல விநாயகருக்கு வெற்றில மாலை சாத்தி வணங்குனீங்கன்னா கடன் பிரச்சனை நீங்கும். அதே மாதிரி முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமைகள்ல செவ்வரளி மாலை சாத்தி வணங்குனீங்கன்னா நினைச்ச காரியம் கைகூடும். வேலை தொழில ஏற்பட்ட தடைகள் நீங்கி வெற்றியும் கிடைக்கும், பண வரவும் அதிகரிக்கும். முருகப்பெருமானுக்கும் செவ்வாய் தோறும் நெய் விளக்கு ஏத்தி வழிபட்டா 3 மாதத்துக்கு வேலை இல்லாதவங்களுக்கும் வேலை கிடைக்கும். நன்றி நண்பர்களே. இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.